ரயில்வே அதிகாரியை ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் தள்ளிய கல்லூரி மாணவன். ரயில்வே அதிகாரி தன் பணியை பார்த்து கொண்டிருக்கும்போது அந்த வழியாக சென்ற ஒரு கல்லூரி மாணவன் ஒரு துண்டு பேப்பரை எடுத்து அதில் காகிதத்தால் அந்த காவலாளியை தத்துரூபமாக அப்படியே வரைந்து அந்த காவலாளியிடம் அந்த புகைப்படத்தை போய் காட்டினான். அதை பார்த்த காவலாளிக்கு ஒரே அதிர்ச்சி. ஆஹா, இது நானா, இது நேரில் இருக்கிறத விட இந்த பையனோட டிராயிங்கில் இவ்வளோ அழகாக இருக்கனே அப்படின்னு சொல்லி ஆனந்தத்தில் சிரிக்கிற அந்த காட்சியை பாருங்க. அந்த புகைப்படத்தை வாங்கின உடனேயே அந்த காவலாளி சந்தோஷத்தில், தம்பி இந்த புகைப்படத்தை நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகவா அப்படின்னு கேட்குறாரு. சார், இது என்ன சார் என்கிட்ட இப்படி கேட்குறீங்க? இது உங்களுக்காக வரைஞ்சது, நீங்கள் மக்களுக்காக ராப்பகலாக கண்முழிச்சு கஷ்டப்படுறீங்க, இது உங்களுக்கான ஒரு கிஃப்ட்டு சார், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் அந்த காவலாளிகிட்டே அந்த புகைப்படத்தை கொடுக்குறான். இதை வாங்கி சந்தோஷத்தோட அவர் பக்கத்தில் உள்ள ஒரு காவலாளியை கூப்பிட்டு அந்த புகைப்படத்தை காட்டி ரெண்டு பேருமே ஆனந்தத்தில் சிரிக்கிற அந்த காட்சியை பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. இந்த இளைஞரோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. மிஸ் பண்ணாமல் இந்த பையனை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.